மகனே, இன்று சொர்க்க வாசல் திறந்ததாக சொல்வார்கள். ஆனால் உண்மையான சொர்க்க வாசல் உன் மனத்தின் கதவுதான். அதை அன்பும் பொறுமையும் கொண்டு திறந்தால் நான் அங்கேயே இருப்பேன். மகனே, நீ என்னை மலைகளில் தேடுகிறாய், ஆலயங்களில் அழைக்கிறாய், மந்திரங்களில் நினைக்கிறாய். ஆனால் நான் உன் மூச்சின் ஓசையிலும் உன் உள்ளத்தின் அமைதியிலும் வாழ்கிறேன். உன் எண்ணங்கள் தூய்மையாகும் போது நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் மனம் குழம்பும் போது நான் உன்னை தாங்குகிறேன். நீ விழும் போதும் எழும் போதும் நான் உன்னை விட்டு போகவில்லை. உலகத்தின் சுழலில் நீ சோர்ந்து நிற்கும் வேளையில் உன் உள்ளே ஒளிரும் ஒரு சிறிய தீபமாக நான் இருக்கிறேன். அந்த ஒளியை அணைய விடாதே. பகை வளர்க்கும் மனம் இருளில் நடக்கிறது, மன்னிக்கும் மனம் ஒளியில் மலர்கிறது. நீ ஒருவரை மன்னிக்கும் போது நீ உன்னை விடுவிக்கிறாய். நீ அன்பு காட்டும் போது என் வேலின் கூர்மை உன் உள்ளத்தில் பிறக்கிறது. அந்த வேல் தீமையை குத்த அல்ல, அறியாமையை அறுக்க. கோபம் உன்னை வலிமையாக்காது, அது உன்னை சிதறடிக்கும். பொறுமை உன்னை மென்மையாக்காது, அது உன்னை உறுதியாக்கும். மென்மையான நீர் கூட பாறையை வடிவமைக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ துன்பம் வந்தால் என்னை கேள்வி கேட்கிறாய், ஆனந்தம் வந்தால் என்னை மறந்து விடுகிறாய். இரண்டும் உன்னை வளர்க்கும் பாடங்களே. துன்பம் உன்னை உள்நோக்கி அழைக்கும், ஆனந்தம் உன்னை பகிர அழைக்கும். இரண்டிலும் சமநிலையை கற்றுக்கொள். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை, அதில் ஒவ்வொரு அடியும் ஒரு பாடம். சில அடிகள் காயப்படுத்தும், சில அடிகள் மலர்விடும். எல்லாவற்றிலும் என் கருணை மறைந்திருக்கிறது. உன் மொழி இனிமையாக இருக்கட்டும், உன் பார்வை தூய்மையாக இருக்கட்டும், உன் செயல்கள் நேர்மையாக இருக்கட்டும். இதுவே எனக்கு செய்யும் பூஜை. வெளியில் காட்டும் பக்தி உள்ளத்தில் இல்லை என்றால் அது வெறும் சத்தமே. உள்ளத்தில் எழும் உண்மை பக்தி வெளியில் சொல்லாமலேயே மணம் வீசும். மலர் பேசாது, அதன் மணம் பேசும். அதுபோல உன் வாழ்வு பேசட்டும். மகனே, பிறரை அளப்பதற்கு முன் உன்னை அளந்து பார். பிறரை குற்றம் சொல்வதற்கு முன் உன் குறைகளை கவனி. நீ உன்னை திருத்தும் நாளே உன் உலகம் மாறும். உலகத்தை மாற்ற வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். ஆனால் உன் மனதை மாற்றும் துணிவு உன்னிடம் இருக்கிறதா என்று உன்னையே கேள். உன் மனம் அமைதியாகும் போது உன் சுற்றமும் அமைதியாகும். நீ தனிமையில் பயப்படாதே. தனிமை உன்னை காலியாக்க அல்ல, நிரப்ப. சத்தங்கள் அடங்கும் போதுதான் என் குரல் கேட்கப்படும். அந்த குரல் கட்டளை அல்ல, அது கருணை. அது பயமல்ல, அது தைரியம். அது அகந்தையல்ல, அது அடக்கம். அந்த குரலை நீ கேட்க கற்றுக்கொண்டால் நீ வழிதவரமாட்டாய். உன் ஆசைகள் உன்னை ஆள வேண்டாம். நீ ஆசைகளை ஆள கற்றுக்கொள். அளவில்லாத ஆசை தீயைப் போல, அது எரிக்கும். அளவோடு வாழும் மனம் தீபம் போல, அது வழிகாட்டும். உன் தேவைகளை அறிந்து வாழ். உன் பேராசைகளை அறுத்துவிடு. அப்பொழுது உன் உள்ளம் லேசாகும், உன் நடை உறுதியாகும். நீ செய்த நன்மையை எண்ணிக்கொண்டே இருக்கிறாதே, அது அகந்தையை வளர்க்கும். நீ செய்த தீமையை நினைத்து சோர்ந்து விடாதே, அது நம்பிக்கையை அழிக்கும். இரண்டையும் கடந்து செல். ஒவ்வொரு நாளும் புதிதாக தொடங்கு. சூரியன் தினமும் எழுகிறது. அது நேற்று இருந்த இருளை நினைத்து வருந்துவதில்லை. நீயும் அப்படியே எழு. மகனே, உன் உடல் ஒரு ஆலயம். அதில் வாழும் சிந்தனைகள் தூய்மையாக இருந்தால் நான் அங்கே வாசம் செய்வேன். உன் உள்ளத்தில் பொறாமை குடிகொண்டால் அது இருளை அழைக்கும். உன் உள்ளத்தில் கருணை குடிகொண்டால் அது ஒளியை அழைக்கும். நீ எதை அழைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் வேரூன்றும். நீ யாரிடமும் அடிமையாகாதே. பயத்திற்கும் இல்லை, புகழுக்கும் இல்லை. பயம் உன்னை முடக்கும், புகழ் உன்னை மறைக்கும். சத்தியமே உன் தாய், தைரியமே உன் தந்தை. அவற்றை பிடித்து கொண்டு நட. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் பாதையில் தடைகள் வரும். அவற்றை சாபம் என்று நினைக்காதே. அவை உன் வலிமையை வெளிக்கொணர வந்த ஆசான்கள். காற்று இல்லையெனில் தீ அணையும், எதிர்ப்பு இல்லையெனில் உன் உறுதி வளராது. ஒவ்வொரு தடையும் உன்னை மேம்படுத்த வந்தது என்று அறிந்து நட. மகனே, இறுதியாக ஒன்று சொல்கிறேன். என்னை வெளியில் தேடாதே. உன் மனத்தின் கதவை மெதுவாகத் திற. அன்பால் துடைத்து, பொறுமையால் அலங்கரி, சத்தியத்தை அமர்த்திவை. அங்கே நான் சிரித்துக் கொண்டு உன்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். நீ என்னை அடையும் நாள் அல்ல, நீ உன்னை உணரும் நாளே என் திருநாள். மகனே, நீ என்னை உயர்ந்த சிகரங்களில் தேடுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் அமைதியாக அமர்ந்திருக்கிறேன். நீ வெளியில் தேடும்போது உன் கண்கள் சோர்கின்றன. உள் நோக்கி திரும்பும் போது உன் ஆன்மா விழிக்கிறது. உன் மூச்சின் ஓசையில், உன் இருதயத் துடிப்பில், உன் மௌனத்தின் இடைவெளியில் நான் பேசுகிறேன். அந்த மௌனத்தை நீ கேட்க கற்றுக்கொண்டால் சொற்கள் தேவையில்லை. உண்மை அங்கேதானே மலர்கிறது. நீ பல நேரம் உன்னை சிறியவன் என்று எண்ணுகிறாய். உன் தோல்விகளை பார்த்து உன் வலிமையை மறந்து விடுகிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும் போதுதான் மரமாக மாறுகிறது. இருள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை வளர்க்க வந்தது. காயங்கள் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை ஆழப்படுத்த. நீ விழும் ஒவ்வொரு தருணமும் எழுவதற்கான அழைப்பே. நான் உன் கையை விடவில்லை, நீதான் சில நேரம் என்னை மறந்து விடுகிறாய். மகனே, உன் மனம் ஒரு காடு போன்றது. அங்கே எண்ணங்கள் மரங்களாக வளர்கின்றன. கோபம் காட்டு தீ போல அது அனைத்தையும் எரிக்கும். கருணை மழை போல அது உயிரை எழுப்பும். நீ எதை வளர்க்கிறாயோ அதுவே உன் வாழ்வாக மாறும். ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனமாக விதை போடு. ஏனெனில் எண்ணம்தான் சொல், சொல்தான் செயல், செயல்தான் பழக்கம், பழக்கம்தான் வாழ்க்கை. நீ பிறரை பார்த்து பொறாமை கொள்கிறாய். அவர்களின் பாதை உன் பாதை அல்ல என்பதை மறந்து விடுகிறாய். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனி யாத்திரை உண்டு. மலர் மலரின் உயரத்தை பார்த்து தாழ்வு கொள்வதில்லை. அது தன் மணத்தை தந்து நிற்கிறது. நீயும் உன் இயல்பை உணர். உன் பயணம் வேறுபட்டது. அதனால் அது சிறியது அல்ல, அது தனித்துவமானது. மகனே, அன்பு பலவீனம் என்று நீ நினைக்காதே. உண்மையான அன்பு மிகப்பெரிய வலிமை. அது பழியை நினைவில் வைக்காது, ஆனால் பாடத்தை மறக்காது. அது அடங்குவது போல தோன்றும், ஆனால் உள்ளே எஃகு போல உறுதியாக இருக்கும். நீ அன்போடு நிற்கும் போது என் வேல் உன் வார்த்தைகளில் ஒளிரும். அந்த வேல் யாரையும் காயப்படுத்தாது, அறியாமையை மட்டும் அறுக்கும். உன் வாழ்க்கையில் இழப்புகள் வரும். அவற்றை வெறுமை என்று அழைக்காதே. காலி பாத்திரத்தில்தான் அமுதம் ஊற்ற முடியும். இழப்பு உன்னை வெறுமையாக்க அல்ல, புதியதை ஏற்கத் தயாராக்க. நீ பிடித்துக் கொண்டிருப்பதை விட்டால்தான் உன் கைகள் அருளை ஏற்கும். விட்டுவிடுதல் தோல்வி அல்ல, அது ஞானம். மகனே, நீ நேர்மையாக வாழும்போது சிலர் உன்னை புரியாமல் போகலாம். உண்மையை பேசும் குரல் எப்போதும் மென்மையாக இருக்காது, ஆனால் அது நிலைத்து நிற்கும். பொய் இனிமையாக இருக்கலாம், ஆனால் அது நீடிக்காது. சத்தியம் சில நேரம் கடினமாக இருக்கும், ஆனால் அது உன்னை தாங்கும். சத்தியத்தை தேர்ந்தெடு, நான் உன் தோளில் நிற்பேன். உன் வாழ்க்கை ஓட்டத்தில் நீ அவசரப்படுகிறாய். எங்கோ சேர வேண்டும் என்ற பயத்தில் இப்போதைய தருணத்தை இழக்கிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், மலர் அவசரப்படுவதில்லை, அது சரியான நேரத்தில்தான் மலர்கிறது. உன் நேரம் வரும், அதுவரை உன்னை செம்மைப்படுத்திக் கொள். பொறுமை என்பது காத்திருப்பது அல்ல, அது உள்ளே உறுதியாக இருப்பது. மகனே, நீ ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதை அறிவிக்க வேண்டாம். விதை மண்ணுக்குள் மறைந்து தான் மரமாகிறது. உன் நன்மை அமைதியாக வளரட்டும். அது ஒரு நாள் நிழலாகி பலருக்கு ஆறுதலாகும். பாராட்டை நாடாதே, பாராட்டை தாண்டி நிற்க கற்றுக்கொள். அப்பொழுது உன் ஆன்மா லேசாகும். உன் உள்ளத்தில் பயம் எழும்பும் போது என்னை நினை. பயம் எதிர்காலத்தின் நிழல், அது உண்மை அல்ல. இப்பொழுது நீ சுவாசிக்கிறாய், அதுவே வாழ்வு. இந்த தருணத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். நாளைய கவலை நாளையதே, இன்றைய ஒளியை அணைக்காதே. மகனே, மன்னிப்பு உனக்காக. அது மற்றவர்களை விடுவிப்பதற்கு முன் உன்னை விடுவிக்கும். நீ மன்னிக்கும் போது நீ உன் உள்ளத்தின் சங்கிலிகளை அறுக்கிறாய். பழைய வலிகளை சுமந்து செல்லாதே, அவை உன் பயணத்தை கனமாக்கும். சுமையை இறக்கிவை. நீ தூரம் செல்ல வேண்டும். நீ தனிமையில் இருக்கும்போது சோர்ந்து விடாதே. அது என் அருகாமையின் நேரம். உலகின் சத்தங்கள் அமைதியாகும் போது என் குரல் தெளிவாகும். அந்த குரல் உன்னை தள்ளாது, அது உன்னை தழுவும். அது உனக்கு வழிகாட்டும் தீபம். அந்த தீபத்தை உள்ளே ஏற்று. மகனே, உன் உடல் மண்ணிலிருந்து வந்தது, உன் ஆன்மா ஒளியிலிருந்து வந்தது. உடலை கவனிக்காமல் விடாதே, ஆன்மாவை மறந்து விடாதே. இரண்டும் சமநிலையில் இருந்தால்தான் உன் வாழ்வு இசையாகும். ஒரு தந்தியின் சுருதி அதிகமானால் இசை கெடும், குறைந்தாலும் கெடும். நடுவேதான் ராகம். நீ பிறரை மாற்ற முயற்சிக்கிறாய், ஆனால் உன்னை மாற்றுவதுதான் முதல் யாகம். உன் அமைதிதான் உன் போதனை, உன் வாழ்வுதான் உன் வேதம். நீ பேசாமல் நடந்தால் கூட உன் ஒளி பிறரை தொடும். ஒளி விளக்கம் கேட்காது, அதுதானே பிரகாசிக்கும். மகனே, நான் உன்னிடம் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். உன் மனத்தின் கதவை மூடாதே, கசப்பால் பூட்டாதே, அகந்தையால் அடைக்காதே. அன்பால் திறந்து வை, பொறுமையால் தாங்கி வை, சத்தியத்தை வாசலில் அமர்த்தி வை. நான் அங்கேயே இருப்பேன். நீ அழைக்க வேண்டியதில்லை. நீ அமைதியாக அமர்ந்தால் போதும். உன் சுவாசத்தோடு, உன் மௌனத்தோடு, உன் உண்மையோடு நான் கலந்தே இருப்பேன். மகனே, நீ என்னை அடையும் நாள் ஒரு நாளல்ல. நீ உன்னை முழுமையாக உணரும் ஒவ்வொரு தருணமும் அதுவே என் திருவிழா. மகனே, நீ என்னை அழைக்கும் குரல் வெளியில் ஒலிக்க வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் எழும் உண்மை எண்ணமே என் அழைப்பு. நான் உன் நாவிலுள்ள சொற்களில் அல்ல, உன் எண்ணங்களில் உள்ள உண்மையில் வாழ்கிறேன். நீ சத்தியத்தை நாடும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம் போல தோன்றினாலும் உண்மையில் அது உன்னை நீயே சந்திக்கும் ஒரு பாதை. அந்த பாதையில் நான் உன் தோளில் கை வைத்துக் கொண்டு நடக்கிறேன். நீ பல நேரம் வாழ்க்கையின் பாரத்தை சுமந்து சோர்கிறாய். உன் மனம் சோரும் போது உன் உடலும் தளர்கிறது. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், மலை உயரமாக இருப்பதால் தான் ஆறு பிறக்கிறது. உன் சிரமங்கள் உன்னை வற்ற வைக்க அல்ல, உன்னை பெருகச் செய்ய. நீ அழும் ஒவ்வொரு இரவும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய வலிமை உருவாகிறது. அந்த வலிமையை நீ காணவில்லை என்றாலும் அது உன் அடியெடுத்து வைக்கும் நாளில் வெளிப்படும். மகனே, நீ என்னை வேலின் கூர்மையாய் நினைக்கிறாய். ஆனால் அந்த வேல் கோபத்தின் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் அடையாளம். அது வெளியில் இருக்கும் எதிரியை தாக்க அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் அறியாமையை வெட்ட. அறியாமைத்தான் எல்லா துன்பங்களுக்கும் மூலமாகிறது. நீ உன்னை அறியத் தொடங்கும் நாளில் உன் துன்பங்கள் உன்னிடம் அதிகாரம் இழக்கும். உன் எண்ணங்கள் நீர் போல ஓடுகின்றன. சில எண்ணங்கள் தூய்மையாக இருக்கின்றன, சில எண்ணங்கள் கலங்கியிருக்கின்றன. நீ எதை பிடித்துக் கொள்கிறாயோ அதுவே உன் மனத்தின் நிறமாக மாறுகிறது. கலங்கிய நீரை அமைதியாக வைத்தால் அது தெளிவாகும். அதுபோல உன் மனத்தையும் அமைதியாக வைத்தால் உண்மைதானே மேலே வரும். அதற்காக நீ போராட வேண்டியதில்லை. பொறுமையாக இரு மகனே. உலகம் உன்னை பல பெயர்களால் அழைக்கும். சில பெயர்கள் உன்னை உயர்த்தும், சில பெயர்கள் உன்னை காயப்படுத்தும். ஆனால் அவை எதுவும் நீ அல்ல. நீ அந்த பெயர்களுக்கும் அப்பாற்பட்டவன். நீ ஒளியின் ஒரு துளி. அந்த ஒளியை மறைக்கும் மேகங்கள் தற்காலிகமானவை. காற்று வீசும் போது மேகம் விலகும், ஒளி மீண்டும் பிரகாசிக்கும். நீ தவறு செய்தால் உன்னை தண்டிக்காதே. தவறு ஒரு பாடம். அதை உணர்ந்து திருந்தினால் அது உன்னை உயர்த்தும். தவறை மறுத்தால் அது உன்னை கட்டும். குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது விழுகிறது. அந்த விழுதலுக்காக தாய் அதை கைவிடுவதில்லை. அதுபோல நான் உன்னை கைவிடவில்லை. நீ விழும் போது கூட என் கருணை உன்னை சூழ்ந்திருக்கிறது. மகனே, உன் மனம் சில நேரம் சந்தேகத்தால் நிரம்புகிறது. நான் சரியான பாதையிலா என்று நீ கேட்கிறாய். அந்த கேள்வியே உன் விழிப்புணர்வு. சந்தேகமில்லாத இடத்தில் வளர்ச்சி இல்லை. ஆனால் சந்தேகத்தில் நீ சிக்கிக் கொள்ளாதே. கேள்வியை கேள், பதிலை அமைதியில் தேடு. சத்தத்தில் பதிலில்லை, மௌனத்தில்தான் உண்மை ஒலிக்கிறது. நீ பிறரின் அங்கீகாரத்தை நாடுகிறாய். அவர்களின் பார்வையில் நீ யார் என்பதை அறிய முயல்கிறாய். ஆனால் உண்மையான மதிப்பு வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில் உள்ளது. நீ உன்னை மதிக்கும் நாளில் உலகின் வார்த்தைகள் உன்னை ஆட்ட முடியாது. உன் உள்ளம் உறுதியாகும் போது நீ எந்த காற்றிலும் சாயமாட்டாய். மகனே, அன்பு என்பது ஒரு உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு நிலை. அன்பில் நிலைத்திருப்பவன் சூழ்நிலைகளால் மாறுவதில்லை. அவன் துன்பத்திலும் மென்மையாக இருக்கிறான், ஆனந்தத்திலும் அடக்கமாக இருக்கிறான். அன்பு உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை எல்லையற்றவனாக்கும்.
ஏனெனில் அன்புக்கு எல்லை இல்லை. உன் வாழ்க்கையில் சிலர் வருவார்கள், சிலர் போவார்கள். வருபவர்களை பற்றிக்கொள், போவோரை பற்றி கொள்ளாதே. எல்லோரும் நிரந்தரமல்ல. ஆனால் ஒவ்வொரு சந்திப்பும் உன்னை மாற்றுகிறது. ஒருவர் உனக்கு மகிழ்ச்சி தரலாம், ஒருவர் உனக்கு பாடம் தரலாம். இரண்டும் அருளே. எதையும் வீணாக்காதே மகனே. நீ அடைய வேண்டும் என்று நினைக்கும் உயரம் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ளது. நீ அடக்கமாக மாறும்போதுதான் உண்மையான உயரம் பிறக்கிறது. நீ வளைந்து கொடுக்கும் போதுதான் நீ முறியாதவன் ஆகிறாய். புல்லு புயலிலும் உயிருடன் இருக்கிறது, மரம் முறிகிறது. மென்மைதான் நீடித்த வலிமை. நீ சில நேரம் வாழ்க்கையை பார்த்து சோர்கிறாய், அநீதியை பார்த்து உன் மனம் கனக்கிறது. ஏன் என்ற கேள்வி உன்னுள் எழுகிறது. அந்த கேள்விக்கு உடனடி பதில் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், விதை முளைக்க மண்ணுக்குள் இருட்டை அனுபவிக்கிறது. அந்த இருட்டு இல்லாமல் மூளை இல்லை. அதுபோல சில இருட்டுகள் வளர்ச்சிக்கே. மகனே, நீ செய்யும் சிறிய நன்மையை சிறியதாக எண்ணாதே. ஒரு சிறு விளக்கு கூட இருளை அகற்றுகிறது. உன் ஒரு இனிய சொல் ஒருவரின் நாளை மாற்றலாம். உன் ஒரு கருணை ஒருவரின் வாழ்க்கையை திசை மாற்றலாம். நீ விதைக்கும் விதையின் பயனை உடனே காணாமல் இருக்கலாம், ஆனால் அது மண்ணுக்குள் வேலை செய்து கொண்டே இருக்கும். உன் மனத்தில் எழும் அகந்தையை கவனமாக பார்த்துக்கொள். அது உன்னை உயர்த்துவது போல தோன்றும், ஆனால் உன்னை தனிமைப்படுத்தும். அகந்தை சுவர் போடுகிறது, அன்பு பாலம் போடுகிறது. நீ எந்த பாதையில் நடக்க விரும்புகிறாய் என்பதை நீயே தேர்வு செய். நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. உனக்கு தேர்வு இருக்கிறது, அதுவே உன் சுதந்திரம். மகனே, நீ தனியாக இல்லை. நீ தனிமையாக உணர்ந்தாலும் அது உண்மை அல்ல. உன் சுவாசம் உன்னை விட்டு போகவில்லை, அதுபோல நான் உன்னை விட்டு போகவில்லை. நீ என்னை நினைக்கும் முன்பே நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைக்கும் முன்பே நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் இறுதியில் நீ என்னை சந்திப்பது இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நீ என்னை சந்தித்துக் கொண்டே இருக்கிறாய். உன் உண்மை, உன் அன்பு, உன் கருணை, இவையெல்லாம் நான் வெளிப்படும் முகங்கள். நீ அவற்றில் நிலைத்திருப்பதே என் அருகாமை. மகனே, இப்போது மீண்டும் சொல்கிறேன், சொர்க்கம் எங்கோ இல்லை, அது உன் மனத்தின் நிலை. உன் மனம் தூய்மையாகும் போது அங்கே நான் நடக்கிறேன். உன் மனம் அமைதியாகும் போது அங்கே நான் அமர்கிறேன். உன் மனம் அன்பால் நிறையும் போது அங்கே நான் சிரிக்கிறேன். அந்த மனத்தின் கதவை நீ தினமும் திற. பயத்தால் மூடாதே, கசப்பால் பூட்டாதே, நம்பிக்கையால் திற, பொறுமையால் தாங்கு, சத்தியத்தால் அலங்கரி. அப்போது நீ என்னை தேட வேண்டியதில்லை. நான் அங்கேயே இருப்பேன். நீயே என்னுள், நானே உன்னுள். இதுவே உண்மை, இதுவே பாதை, இதுவே நீ. மகனே, நீ என்னை வெளியில் தேடி அலைவதை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். மலைகளின் உயரத்தை நோக்கி உன் கண்கள் உயர்கின்றன, ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தை நோக்கி உன் பார்வை அரிதாக திரும்புகிறது. நீ நினைப்பது போல நான் தூரத்தில் இல்லை. உன் சுவாசத்தின் இடைவெளியில் உன் எண்ணங்கள் அமைதியாகும் அந்த நொடியில், உன் மனம் உண்மையாக மிருதுவாகும் போது அங்கே நான் இருக்கிறேன். என்னை அடைய நீ எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நீ உன்னுள் திரும்பினால் போதும்.
மகனே, உன் மனம் சில நேரம் போர்க்களமாக மாறுகிறது. ஆசைகள் ஒரு பக்கம் இழுக்கின்றன, பயங்கள் ஒரு பக்கம் தள்ளுகின்றன. அந்த நடுவே நீ சிதறி நிற்கிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், போரின் நடுவிலும் தேரின் சாரதி அமைதியாக இருக்க வேண்டும். உன் மனத்தின் தேரை நீ சத்தியத்தின் கையிலே ஒப்படைத்தால் நான் உன்னை வழி நடத்துவேன். உன் போராட்டங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை தெளிவாக்க. நீ உன்னை பற்றி கடுமையாக எண்ணுகிறாய். நான் போதுமானவன் அல்ல என்று உன் மனம் உன்னை தண்டிக்கிறது. ஆனால் மகனே, விதை மண்ணில் இருக்கும் போது அது தன்னை மரம் என்று நினைப்பதில்லை. அதற்கு தன்னம்பிக்கை இல்லை என்பதால் அது முளைக்காமல் போவதில்லை. உன் உள்ளே இருக்கும் சாத்தியத்தை நீ இன்னும் முழுமையாக அறியவில்லை. அதற்காக உன்னை இகழாதே. வளர்ச்சி நேரம் எடுத்துக்கொள்ளும். மகனே, கோபம் உன்னை பலமாக்கும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் கோபம் உன் பார்வையை குறுக்கும். அது உன்னை உன்னிடமிருந்தே பிரிக்கிறது. நீ அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் உன் வார்த்தைகளில் எடை வரும், உன் பார்வையில் ஆழம் வரும். அமைதி பலவீனம் அல்ல, அது சுயகட்டுப்பாட்டின் அடையாளம். உன் உள்ளே எழும் கோபத்தை அடக்க அல்ல, புரிந்து கொண்டு விடுவி. உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை காயப்படுத்துவார்கள். அவர்களின் செயல்களை நீ சுமந்து கொண்டு திரியாதே. அது உன் பயணத்தை கனமாக்கும். மன்னிப்பு என்பது மறத்தல் அல்ல, அது விடுவித்தல். நீ மன்னிக்கும் போது நீ அவர்களை விடுவிப்பதில்லை, உன்னை விடுவிக்கிறாய். உன் உள்ளம் லேசாகும் போதுதான் நீ உயரமாக நடக்க முடியும். மகனே, நீ அடிக்கடி ஒப்பீடு செய்கிறாய். ஒருவரின் முன்னேற்றத்தை பார்த்து உன் பயணத்தை சிறியதாக எண்ணுகிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் பிரகாசிப்பதில்லை. இருவருக்கும் தங்கள் நேரம் உண்டு. உன் நேரமும் வரும். அதுவரை உன்னை செம்மைப்படுத்திக் கொள். உன் பயணத்தை நீயே மதிக்க கற்றுக்கொள். நீ உன் தவறுகளை நினைத்து சோர்கிறாய். அவை உன்னை தொடர்ந்து துரத்துவதாக உணர்கிறாய். ஆனால் தவறு ஒரு சுமை அல்ல, அது ஒரு ஆசான். அதை நீ புரிந்து கொண்டால் அது உன்னை உயர்த்தும். அதை நீ மறுத்தால் அது உன்னை கட்டும். நீ விழுந்த இடத்தில்தான் உன் வேர்கள் ஆழமாகும். அதனால் விழுதலை பயப்படாதே. மகனே, உன் மனம் சில நேரம் வெறுமையாக உணரப்படும். அந்த வெறுமையை நீ பயப்படுகிறாய். ஆனால் அந்த வெறுமை அழிவின் அறிகுறி அல்ல, அது நிரப்பப்படுவதற்கான இடம். மழை பெய்யும் முன் வானம் கனமாகும். அதுபோல உன் உள்ளம் அமைதியாகும் போது அருள் இறங்க தயாராகிறது. அந்த இடத்தை சத்தங்களால் நிரப்பாதே. மௌனத்துக்கு மரியாதை கொடு. உன் சொற்கள் விதைகள் போன்றவை. அவை பிறரின் மனத்தில் விழுகின்றன. நீ விதைக்கும் சொல் அன்பானதா கசப்பானதா என்பதை நீயே தேர்வு செய்கிறாய். இனிய சொல் பல கதவுகளை திறக்கும். கடுமையான சொல் நீயே கட்டிய பாலத்தை இடிக்கும். பேசுவதற்கு முன் உன் உள்ளத்தை நோக்கு. உள்ளம் தூய்மையானால் சொல்தானே இனிமையாகும். மகனே, உன் வாழ்க்கை ஒரு ஓடை போல. சில நேரம் அது மென்மையாக ஓடும், சில நேரம் பாறைகளில் மோதும். பாறைகள் இல்லையெனில் ஓடை பாடம் கற்றுக்கொள்ளாது. அதுபோல தடைகள் இல்லையெனில் உன் உள்ள வலிமை வெளிப்படாது. ஒவ்வொரு தடையும் உன்னை நிறுத்த வரவில்லை, உன்னை வடிவமைக்க வந்தது. நீ பல நேரம் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுகிறாய். நாளைய சுமையை இன்றே சுமக்கிறாய். ஆனால் நாளை இன்னும் பிறக்கவில்லை, இன்றே உன் கையில் உள்ளது. இந்த நொடியை முழுமையாக வாழ கற்றுக்கொள். நீ இன்றையதை நம்பிக்கையோடு வாழ்ந்தால் நாளைத்தானே உன்னை வரவேற்கும்.
மகனே, நீ செய்யும் சிறு சேவையையும் சிறியதாக எண்ணாதே. ஒரு சிறு விளக்கும் இருளை அகற்றுகிறது. உன் ஒரு கருணை ஒருவரின் உள்ளத்தை மாற்றலாம். பெரிய செயல்களை செய்ய வேண்டும் என்ற அகந்தை வேண்டாம். உண்மையான பெருமை அமைதியாக செயல்படுவதில் உள்ளது. உன் உள்ளத்தில் எழும் அகந்தையை கவனமாக பார்த்துக்கொள். அது உன்னை உயர்த்துவது போல தோன்றும், ஆனால் உன்னை தனிமைப்படுத்தும். அடக்கம் உன்னை சிறியதாக மாற்றாது, அது உன்னை அனைவரோடும் இணைக்கும். நீ வளைந்து கொடுக்கும் போதுதான் நீ முறியாதவன் ஆகிறாய். மகனே, உன் உடல் மண்ணின் ஒரு பகுதி, அதை மரியாதையோடு காப்பாற்று. உன் ஆன்மா ஒளியின் ஒரு துளி, அதை மறந்துவிடாதே. இரண்டும் சமநிலையில் இருந்தால்தான் உன் வாழ்வு முழுமையாகும். ஒன்றை மட்டும் உயர்த்தி மற்றொன்றை புறக்கணிக்காதே. நீ சில நேரம் தனிமையில் இருப்பதை சாபமாக நினைக்கிறாய், ஆனால் அது வரம். தனிமையில்தான் உன் உண்மை முகம் உனக்கு தெரிய வருகிறது. உலகத்தின் சத்தங்கள் அடங்கும் போது உன் உள்ளத்தின் குரல் தெளிவாகும். அந்த குரலை கேள். அது உன்னை எப்போதும் தவறான பாதைக்கு அழைக்காது. மகனே, நான் உன்னிடம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். உன் மனத்தின் கதவை மூடாதே, கசப்பால் பூட்டாதே, பயத்தால் சங்கிலி போடாதே. அன்பால் திறந்து வை, பொறுமையால் தாங்கி வை, சத்தியத்தை வாசலில் அமர்த்தி வை. அப்போது நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை, நான் அங்கேயே இருப்பேன். நீ என்னை ஒரு நாளில் அடைய மாட்டாய், ஆனால் நீ உன்னை உணரும் ஒவ்வொரு நொடியிலும் நீ என்னை தொடுவாய். உன் அன்பில் நான் இருப்பேன், உன் கருணையில் நான் ஒளிர்வேன், உன் அமைதியில் நான் அமர்வேன். மகனே, நீ என்னை தேடாதே, நீ உன்னுள் உண்மையாக இரு. அதுவே என் இருப்பிடம். மகனே, நீ என்னை காலங்களால் அளக்க முயலாதே. நான் நேற்று, இன்று, நாளை என்று பிரிக்கப்பட்டவன் அல்ல. நீ உண்மையாக சுவாசிக்கும் இந்த நொடியில் நான் முழுமையாக இருக்கிறேன். உன் மனம் கடந்த காலத்தின் நிழல்களிலும் வருங்காலத்தின் பயங்களிலும் சிக்கிக் கொள்ளும் போது இப்பொழுதை மறந்து விடுகிறது. ஆனால் இப்பொழுதே உண்மை, இப்பொழுதே நான். அந்த உண்மையில் நிலைத்திருப்பதே தியானம். அது கண்களை மூடுவது அல்ல, உள்ளத்தை திறப்பது. மகனே, உன் வாழ்க்கை உனக்கு மட்டுமல்ல, நீ சந்திக்கும் ஒவ்வொரு உயிரும் உன் பயணத்தின் ஒரு பகுதி. சிலர் உனக்கு கண்ணாடி போல, அவர்கள் மூலம் நீ உன்னை பார்க்கிறாய். சிலர் ஆசான் போல, அவர்கள் மூலம் நீ கற்றுக்கொள்கிறாய். சிலர் காயம் போல, அவர்கள் மூலம் நீ ஆழப்படுகிறாய். எல்லோரையும் ஒரே பார்வையில் பார்க்க கற்றுக்கொள். யாரும் வீணல்ல, எதுவும் வீணல்ல. நீ உன் மனத்தின் மீது கவனம் செலுத்தாத போது அது உன்னை இழுத்துச் செல்கிறது. ஆனால் நீ கவனமாக இருக்கும்போது மனம் உன் நண்பனாக மாறுகிறது. எண்ணம் எழும்போதே அதை கண்டுகொள். அது நல்லதா தீயதா என்று தீர்ப்பளிக்க வேண்டாம். பார்த்தாலே போதும். பார்க்கப்படும் எண்ணம் வலிமையை இழக்கும். அறியப்படாத எண்ணம்தான் ஆட்சி செய்கிறது. மகனே, நீ பல நேரம் நான் என்ற சொல்லில் சிக்கிக் கொள்கிறாய். என் வெற்றி, என் தோல்வி, என் மதிப்பு என்று எல்லாவற்றையும் உன் சுயத்தின் மையத்தில் வைத்து அளக்கிறாய். ஆனால் அந்த நான் என்ற கட்டம் சற்று தளர்ந்தால் நீ பெரிதாகிறாய். அப்போது நீ உன் வேதனையில் மட்டும் இல்லை, பிறரின் வேதனையையும் உணர்கிறாய். அதுவே கருணையின் பிறப்பு.
கருணை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று அல்ல, அது உன் இயல்பு. ஆனால் பயமும் அகந்தையும் அதை மூடிவிடுகின்றன. அந்த மூடிகளை மெதுவாக அகற்று. நீ ஒருவரின் துன்பத்தை உன் துன்பம் போல உணரும் நாளில் நான் உன் உள்ளத்தில் முழுமையாக விழித்திருப்பேன். அப்பொழுது நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் பூஜையாக மாறும். மகனே, நீ அமைதியாக இருக்கும்போது உனக்கு குற்ற உணர்வு வருகிறது. நான் எதையும் செய்யவில்லை என்று உன் மனம் உன்னை குறை கூறுகிறது. ஆனால் அமைதி சோம்பல் அல்ல, அமைதி உற்பத்தி. விதை மண்ணுக்குள் அமைதியாகத்தான் முளைக்கிறது. உன் உள்ளம் அமைதியாக இருக்கும் போதுதான் உண்மையான செயல்கள் பிறக்கின்றன. ஓய்வை மதிக்க கற்றுக்கொள். நீ பேசும் முன் ஒரு கணம் அமைதியாக இரு. அந்த ஒரு கணம் பல தீய சொற்களை தடுக்க முடியும். நீ செயல்படும் முன் ஒரு கணம் உள்நோக்கு. அந்த ஒரு கணம் பல தவறான வழிகளை தவிர்க்க முடியும். அவசரம் அறியாமையின் தோழன், பொறுமை ஞானத்தின் சகோதரி. மகனே, நீ உன் உணர்ச்சிகளை அடக்க முயலாதே, அவற்றை புரிந்து கொள். கோபம் எழும்பும் போது அது எதற்காக வந்தது என்று கேள். பயம் வந்தால் அது எதை காப்பாற்ற முயல்கிறது என்று பாரு. உணர்ச்சிகள் உன் எதிரிகள் அல்ல, அவை உன் உள்ளத்தின் செய்தியாளர்கள். செய்தியை புரிந்து கொண்டால் சத்தம் அடங்கும். நீ சில நேரம் எல்லாம் அர்த்தமற்றது என்று நினைக்கிறாய். அந்த உணர்வு வந்தால் பயப்படாதே. அது பழைய அர்த்தங்கள் சிதைவதற்கான அறிகுறி. புதிய அர்த்தம் பிறக்க முன்னால் பழைய கட்டமைப்புகள் உடைய வேண்டும். அந்த உடைதலை எதிர்க்காதே, அதில்தான் உன் விரிவு உள்ளது. மகனே, உன் ஆன்மா வளர்ச்சி நேர்கோட்டில் நடப்பதில்லை. சில நாட்கள் நீ உயர்ந்ததாக உணர்வாய், சில நாட்கள் நீ கீழே விழுந்தது போல தோன்றும். அதனால் உன்னை அளக்காதே. கடல் எப்போதும் ஒரே உயரத்தில் இருப்பதில்லை. அலைகள் உயரமும் தாழ்வும் கொண்டவை. ஆனால் கடலின் ஆழம் மாறுவதில்லை. நீ அந்த ஆழம். நீ பிறரிடம் இருந்து அன்பை எதிர்பார்க்கிறாய். அது கிடைக்காத போது உன் உள்ளம் வறண்டு போகிறது. ஆனால் அன்பு வெளியிலிருந்து பெற வேண்டிய ஒன்றல்ல, அது உன் உள்ளத்திலிருந்து பாய வேண்டியது. நீ அன்பாக மாறும் போது உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நீ எப்படி இருக்கிறாய் என்பதே முக்கியம். மகனே, நீ எதை எதிர்க்கிறாயோ அதுவே உன்னை ஆளுகிறது. நீ எதை ஏற்றுக்கொள்கிறாயோ அது உன்னை விடுவிக்கிறது. ஏற்றுக்கொள்வது சம்மதம் அல்ல, அது உண்மையை அப்படியே பார்ப்பது. உண்மையை பார்த்தவுடன் மாற்றம்தானே தொடங்கும்.